இன்னைக்கு காலையில Cuddalore ல ஒரு ஸ்கூல் பஸ் மேல ஒரு ட்ரெயின் மோதி மூன்று குழந்தைகள் பரிதாபமா உயிரிழந்துட்டாங்க அப்படிங்கிற தகவலை நீங்க எல்லாம் கேட்டிருப்பீங்க. இந்த மூன்று குழந்தைகளோட இறப்புக்கு இங்க இருக்கிற நிறைய பேர் காரணமா இருக்காங்க. அவங்க எல்லாம் யார் யாரு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. ஸ்கூல் பஸ் வந்துட்டு இருக்கும்போது ரயில்வே ட்ராக் ஓப்பனா தான் இருந்துச்சு. அங்க வந்து கேட் கீப்பர்லாம் இல்ல அப்படிங்கிற மாதிரி இவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா முதல் கட்ட விசாரணையில என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேட்டு வந்து ஸ்கூல் பஸ் வரும்போது லாக்ல தான் இருந்திருக்கு. அந்த ஸ்கூல் பஸ் ஓட்டிட்டு வந்த டிரைவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க லேட்டா போனா எங்க ஸ்கூல்ல எங்களை திட்டுவாங்க, தயவு செஞ்சு ஓபன் பண்ணுங்க, ட்ரெயின் வர்றக்குள்ள நாங்க போயிடுறோம் அப்படிங்கிற மாதிரி கேட் கீப்பர் கிட்ட அவர் சொல்லியிருக்காப்ல. அந்த கேட் கீப்பர் பணியில இருந்தவரும் பாத்தீங்கன்னா ஒரு ஹிந்திக்காரர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸ்கூல் பஸ் ஓட்டிட்டு வந்த டிரைவர் கேட் கீப்பருக்கு அதிகப்படியான ப்ரெஷர் கொடுத்திருக்காரு. அதனால அவர் ஓபன் பண்ணிட்டாரு. ஓபன் பண்ணது மிகப்பெரிய தப்புங்க. இந்தியாவில் மட்டும் பதினெட்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஏழு லெவல் கிராசிங் இருக்குதுங்க. இதுல ஆட்டோமேட்டிக்கா லாக் ஆகிற சிஸ்டம் பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி நிறைய வனத்துல இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா பதினோராயிரத்தி எண்பத்தி ஒன்பது லெவல் கிராசிங்ல மட்டுமே தாங்க இந்த ஆட்டோமேட்டிக் லாக்கிங் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்குது. ஏழாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி எட்டு இடங்கள்ல இந்த ஆட்டோமேட்டிக் லாக்கிங் சிஸ்டமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ அந்த ஆட்டோமேட்டிக் லாக்கிங் சிஸ்டத்தை கொண்டு வர்றது யாரோட பொறுப்பு? அதை கொண்டு வந்திருந்தாங்கன்னா அந்த கேட் கீப்பரும் அவங்களால ஓபன் பண்ணியிருக்க முடியாது, இந்த விபத்தும் தடுக்கப்பட்டிருக்கும். ரெண்டாவது குற்றம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பஸ்ல வந்திருக்காரு இல்லையா, பஸ்ஸோட ஓட்டுநர் எப்பவுமே பாத்தீங்கன்னா இந்த ஸ்கூல் பஸ்ல எல்லாம் ஹெல்பிங்க்கு ஒரு ஆள் வச்சிருப்பாங்க. ஆனா அந்த ஓட்டிட்டு வந்த பஸ்ல ஹெல்பிங்க்கு ஆள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த தப்பு பாத்தீங்கன்னா அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் மேல இருக்குது. கண்டிப்பா அவங்க வந்து இதை பார்த்துருக்கணும் இல்லையா, ஒரு ஹெல்ப்பர் அவங்களுக்கு கொடுத்துருக்கணும். ஒருவேளை ஹெல்ப்பர் இருந்திருந்தாங்கன்னா ஒருவேளை ட்ரெயின் வந்ததை அவங்க பார்த்து கூட சொல்லறதுக்கு அதிக சான்ஸுகள் இருந்திருக்கும். மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே தமிழ் தாங்க நல்லா ஃப்ளூயண்டா தெரியும். நிறைய இடங்களை பார்க்குறோம் இந்த மாதிரி கவர்மெண்ட் வேலைகள் எல்லாம் ஹிந்திக்காரங்க இருக்காங்க. ஹிந்திக்காரங்க இருக்கிறது தப்பு கிடையாது, ஆனா அவங்களுக்கும் தமிழ் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா. தமிழ்நாட்டில் வந்து அவங்க சர்வே பண்றாங்க, அப்ப நம்ம போய் அவங்க கிட்ட எப்படி நம்ம அவங்கள அக்சஸ் பண்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. நம்ம போய் அவங்க கிட்ட எளிதா பேச முடிய மாட்டேது, அவங்க நம்ம கிட்ட ஹிந்தியில தான் பேசுறாங்க, ஆனா வந்து அவங்க தமிழ்நாட்டுல வேலை செய்யறாங்க. அப்ப இந்த தப்பு யார் மேல இருக்குன்னு நீங்க பாத்துக்கோங்க. அடுத்தது ரயில்வேல இருந்து ஒரு முக்கியமான விஷயத்த பகிர்ந்திருக்காங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, Cuddalore ல இப்ப ஆக்சிடென்ட் நடந்த அந்த கிராசிங் ஜோன் இருக்கு இல்லையா, அது வந்து மிக முக்கியமான ஒரு கிராசிங் ஜோனாமாங்க. அதனால ரொம்ப நாட்களா அங்க வந்து சுரங்கப்பாதை கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து ரயில்வேலையும் பாத்தீங்கன்னா ஃபண்ட் எல்லாம் ஒதுக்கிட்டாங்களாம். ஆனா வந்து மாவட்ட ஆட்சியர், அதாவது Cuddalore மாவட்ட ஆட்சியர் இருக்கார் இல்லையா, ரொம்ப நாட்களா இதுக்கு பர்மிஷன் கொடுக்காமயே இருந்திருக்காப்ல. ஒருவேளை அவர் முன்னாடியே பர்மிஷன் கொடுத்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் அங்க வந்து சுரங்கப்பாதை நடந்திருக்கும், இந்த விபத்தும் தவிர்க்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க ஊர்லயும் இந்த லெவல் கிராசிங் எல்லாம் இருக்குதுங்க. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா இந்த கேட் எல்லாம் போட்டிருக்கும் போது அங்க வந்து மக்கள் எல்லாம் நிப்பாங்க இல்லையா, அங்க இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the people பாத்தீங்கன்னா நாங்க அவசரமா போகணும், தயவு செஞ்சு ஓப்பன் பண்ணுங்க, அப்படின்னு ட்ரெயின் வரக்கு டைம் இருக்கு இல்லையா அப்படின்ட்டு இவங்களும் நிறைய இன்சஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதையும் மக்கள் தவிர்க்கணும். இந்த குழந்தைகளோட இறப்புக்கு பின்னாடி இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, இவ்வளவு குற்றவாளிகள் இருக்காங்க அப்படிங்கிறதாங்க மிக முக்கியமான விஷயம்.
ஒரு தப்பு நடக்கும்போது தான் தெரியுது அதுக்கு பின்னாடி எத்தனை குற்றவாளிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து இதெல்லாம் ஈஸியா கடந்து போயிட முடியாதுங்க. தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு முக்கியமான லெவல் கிராசிங்ல தமிழே தெரியாத ஒரு ஹிந்தி நபர் அங்க ஒர்க் பண்றாப்ல. ஆட்டோமேட்டிக் க்ளோசிங் சிஸ்டம் அப்படிங்கிறது இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இல்லாம போனது. அதே மாதிரி அந்த பஸ்ல உதவியாளர் இல்லாம போனது. அதை அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் பெருசா எடுத்துக்காம இருந்தது. சுரங்கப்பாதை அமைக்க Cuddalore மாவட்ட ஆட்சியர் இன்னும் அனுமதி கொடுக்காம இருந்தது. டிரைவர் ஃபோர்ஸ் பண்ணி அந்த கேட்டை ஓபன் பண்ண சொன்னது, அதையும் அவர் அக்செப்ட் பண்ணி ஓபன் பண்ணது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான குற்றவாளிகள் இருக்காங்கங்க. இவ்வளவு குற்றவாளிகள் இருக்காங்க இல்லையா, இதுல யாரோ ஒருத்தர் சரியா இருந்திருந்தா கூட இந்த குற்றம் நடந்திருக்காது அப்படிங்கிறதான் உண்மையான விஷயங்க. அநியாயமா இப்ப அந்த மூணு குழந்தைகளோட உயிர் போயிடுச்சு. அவங்களுக்கு நஷ்ட ஈடு, இழப்பீடு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கொடுத்துருவாங்க. ஆனா அந்த குழந்தையோட வீட்டை நினைச்சு பாருங்க. அதுவும் அந்த ஆக்சிடென்ட்ல ஒரே வீட்டுல ரெண்டு நபர்கள் இறந்துட்டாங்கங்க. நீங்க யோசிச்சு பாருங்க அவங்க வீடு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. காலையில சந்தோஷமா ஸ்கூலுக்கு போனவங்க இப்ப இல்லை அப்படின்னு சொன்னா எந்த குடும்பத்தினால அதை ஏத்துக்க முடியும்? கண்டிப்பா குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கறதெல்லாம் தாண்டி இனிமேல் இந்த குற்றங்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான நடவடிக்கைகளை எடுக்கணுங்க. இது வந்து அந்த ஸ்கூல் ஆகட்டும், அந்த பஸ் டிரைவர்ஸ் ஆகட்டும், இல்ல கேட் கீப்பர் ஆகட்டும், இல்ல அந்த மாவட்ட ஆட்சியர் ஆகட்டும், இங்க எல்லாருமே தப்பு பண்ணியிருக்காங்க. மக்களை, இன்னைக்கு நடந்த இந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதுல யார் மேல தப்பு, இல்ல இதுல தண்டனை யாருக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு நீங்க நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கூட ஷேர் பண்ணிக்கோங்க.